ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தேழு நாட்கள் கன்னிராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான தனுசு ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. நீங்கள் சாதாரணமாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் கோவில் கோவில் கோவில்னே செலவு பண்ணுவீங்க, பிரயாணங்கள் ஏகப்பட்ட கோவில்களுக்கு போகணும்னு நினைப்பீங்க. அதாவது நம்ம இந்தியாவில் ஏகப்பட்ட கோயில்கள். அப்போ மேக்சிமம் நம்ம பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு வெறி உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஏன்னா பஞ்சமாதிபதி ஆன்மீகத்துக்காக செலவுகள் பண்ணுவீங்க. அதுவும் இந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு இது. அதுமாதிரி தந்தையாருக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு பாக்யாதிபதி சூரிய பகவான், அதனாலே நீங்கள் தந்தையார்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பீங்க. அந்த வகையில் பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களை ஒன்பதாம் இடத்துல இருந்தார், பாக்கியஸ்தானத்தில். சரி, பெரிய பாக்கியங்களை கொடுத்தாரா? நல்ல விதமான முன்னேற்றத்தை கொடுத்தாரு. ஏழாம் இடத்துல இருந்தாலும் பிரச்சனை, எட்டாம் இடத்துல இருந்தாலும் பிரச்சனை. ஆனால் ஒன்பதாம் இடத்துக்கு வந்தோடனே ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் நடக்கலை, பெரிய அளவில் ஒரு பாக்கியங்கள் இல்லை. ஏதோ ஆஸ் it is ஓடின்னு இருக்க உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லா விஷயத்துலையும் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான். ஏன்னா கேது அங்கே இருந்தார், அமுக்கிட்டார். அந்த வகையில் இப்போ பஞ் பாகிஸ்தானத்தை விட்டு விலகிய இந்த செவ்வாய் பகவான் தனித்துவமாக உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வந்துட்டார். ஜீவனம் அப்படின்னாலே உத்தியோகம், தொழில் வியாபாரம் தான். அது இந்த இடத்துல செவ்வாய் வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா திக்பலம் ஒன்று, ரெண்டாவது உபஜயஸ்தானங்கள்ல இது ஒன்று. ஏன்னா மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானம். உபஜயம்னாலே வெற்றி, வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். செவ்வாய், சூரியன் எல்லாருமே இருக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இங்க வந்து உங்களுக்கு ஜீவனத்தை விருத்தியடைய வைப்பார். எப்படி? உத்தியோகத்துல ஒரு உயர்வை கொடுப்பார், தொழில் வியாபாரத்துல ஒரு உயர்வை கொடுப்பார். அதுமாதிரி புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார். சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இதிலெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அதி அற்புதமான ஒரு பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி கிடைக்கும். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் பாக்யாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுற இந்த நேரத்தில் தந்தையார் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தந்தையார்கிட்ட நீங்கள் ரொம்ப பிரியமாக இருப்பீங்க. அதுமாதிரி பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஜீவனம் பாக்கியம், ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தான சூரிய பகவானின் நட்சத்திர சாரத்தில் வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பார். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதுமாதிரி வீடு மாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்த நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். ஏன் அப்படின்னா அஷ்டமாதிபதி மற்றபடி ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பார்.
எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பனிரெண்டு குடையாதிபதி, அதாவது பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அவரோட சொந்த நட்சத்திரம். இப்போ உங்களுக்கு ஒரு ஆன்மீக பயணங்களின் மூலமாக அற்புதமான ஒரு மனநிலை கிடைக்கும். எப்பவுமே நம்ம சில பேர் வந்து இந்த நாத்திகம் பேசுகிறவங்கள விட்டுருங்கோ, அவங்கள பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அந்த கோவிலில் போயிட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் தியானம் கூட நீங்கள் பண்ண வேண்டாம். ஒன்றும் ஓம் நம சிவாய ஓம் நம நாராயண எதுவுமே சொல்ல வேண்டாம். உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு உங்கள் தாய் தந்தையரை மட்டும் நினச்சிக்கோங்க. உங்கள் மனசில் இருக்கிற அந்த பாரம் குறையிறதா இல்லையா பாருங்கள். ஏன்னா அங்கே இருக்கிற அந்த வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன் ஏன்னா எல்லோருமே ஒரு பிரச்சனையோடு தான் கோயிலுக்கு போகிறோம். கரெக்டாக யாராக இருந்தாலுமே ஒரு பத்து பர்சன்ட் வேணால் சொல்லலாம் ஒரு இது சாதாரணமாக போகிறோம்னு. ஆனால் நிறைய பேர் நம்மளோட குறைகள் தீரணுங்கிறதுக்காகத்தான் போகிறோம். அந்த குறைகளை இந்த கடவுள் அந்த அங்கே இருக்கிற விக்கிரகம் அப்படியே வாங்கி நல்ல வைப்ரேஷனாக நமக்கு கொடுக்கறது. அப்போ அந்த வைப்ரேஷன் தான் ஒர்க் அவுட் ஆகுது. அந்த வகையில் இப்போ உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். விரயங்கள் ஒரு புறம் இருந்தாலும், விரயங்கள்னா செலவுகள், செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுக்கு சில அற்புதமான ஒரு பயண வாய்ப்புகள் உண்டாகும். அதேமாதிரி உத்தியோகத்துக்காக சில பயணங்களை மேற்கொள்வீர்கள். அதுவும் இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் இன்றைக்கி நிறைய ஒரு பயணங்கள் கிடைக்கும். அதேமாதிரி அதில் கிடைச்சலாம் லாபம் தானே, நிறைய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல வேலைகளெல்லாம் அச்சீவ் பண்ணுவீங்க. அதுக்குண்டான ஒரு உயர்வு உங்கள் ஆஃபீஸில் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். உங்கள் எப்படியெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்தபடியாக இந்த தொழில் வியாபாரம் கடுமையாக போராடுவீங்க கண்டிப்பாக. ஏன் சக வியாபாரிகளே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. காம்படிஷன் இருந்தால் கூட அவங்க உங்களை தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குங்க. அதேமாரி சுப செலவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு இடம் இந்த நேரம். கண்டிப்பாக சுப செலவுகள். திருமணமாகாத ஒரு வரன், அது மகனாகட்டும் மகளாகட்டும், நீங்களே கூட திருமண வயதில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வரன்கள் அமையும். ஏன்னா உங்களோட ஸ்தானத்தை குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து கொண்டு ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். அற்புதமான வரன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சரி, இந்த செவ்வாய் பகவான் நம்மளோட ஜீவனஸ்தானத்தில் ஒரு திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் இருக்காரு. என்ன பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம்? முருகப்பெருமான் வழிபாடு. செவ்வாயினாலே முருகப்பெருமான் தான். அடுத்து அன்னதானம். இதுதான் ரெண்டு தான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஏன்னா செவ்வாய்க்கிழமை தான் உணர்ச்சி அதிகமாகும், டென்ஷன், ஒரு வேகம் அதெல்லாம் வரும். அந்த வேகம் விவேகமான வேகமாக இருக்க வேண்டும். அப்போ அந்த பரிகாரம் அன்னதானம் பண்ணுறது, கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது, முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள்.
கந்தகுரு கவச்சம் இதெல்லாம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக முருகப்பெருமான வழிபாடு பண்ணினாலே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் ஒன்றான ஜீவனஸ்தானத்தில் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு பலன்களை வாரி வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.